நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். இன்றைய நாகரீக சமுதாயம் அதிநவீன தொழில்நுட்பத்தின் உதவியுடன் மாற்று உலகத்திற்காக விண்வெளியை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. இருப்பினும் எத்தியோப்பியா என்றவுடன் நினைவுக்கு வருவது போரும் பஞ்சமும் வறட்சியும் பசியும் வறுமையும் போரில் மடியும் அப்பாவி உயிர்களும் அழுதபடி நிற்கும் குழந்தைகளுமே. நாளுக்கு நாள் பஞ்சத்தாலும் பசியாலும் பெரும்பாலான மக்கள் பெரும் இன்னல்களுக்கு ஆளாகி இருக்கின்றார்கள். இவை இப்படி இருக்க நீர் பற்றாக்குறையும் அவர்களை விட்டு வைக்கவில்லை. நாளுக்கு நாள் நொடிக்கு நொடி பெரும்பாலான மக்கள் தண்ணீர் பற்றாக்குறையினாலும் அவதிப்பட்டு வருகிறார்கள். இது இப்படி இருக்க அண்மை காலமாக சென்பீரை சங்கமானது உலகம் பூராகவும் உள்ள வறுமையில் வாழும் ஏழை மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வருகிறது. அப்படி எத்தியோப்பியா நாட்டினுள்ள குறிப்பிட்ட தொகை மக்களுக்கு தண்ணீர் வசதிகளை ஏற்பாடு செய்து கொடுத்துள்ளது. அல்ஹம்துலில்லாஹ். அந்த தண்ணீரில் நனையும் சிறுவனின் காட்சி ஒட்டுமொத்த சமூகத்தையுமே மெய்சிலிர்க்க வைத்துள்ளது. சுபஹானல்லாஹ். எது எப்படியோ உலகெங்கும் மக்கள் தங்களது கருத்துரிமைகளுக்காகவும் அரசியல் கொள்கைகளுக்காகவும் மத நம்பிக்கைகளுக்காகவும் வசதி வாய்ப்புகளுக்காகவும் போராடி வரும் சூழலில் எத்தியோப்பியா நாட்டில் மற்றும் மக்கள் இன்று ஒரு வேளை உணவுக்காக போராடும் அவலம் ஏற்பட்டுள்ளது. உள்நாட்டு போரால் கடுமையாக பாதிக்கப்பட்ட நாட்டில் மனிதர்களால் உருவாக்கப்பட்ட போரிலும் செயற்கையாக உருவாக்கப்பட்ட பஞ்சத்திலும் அகப்பட்டு மக்கள் கொத்து கொத்தாக மடிவதும் அதை நாம் அனுமதிப்பதும் மௌனமாக வேடிக்கை பார்ப்பதும் ஒட்டுமொத்த மனித இனத்துக்குமே அவமானமாகும். இன்ஷா அல்லாஹ் எல்லாம் வல்ல இறைவன் அந்த மக்களின் கஷ்டங்களை போக்கி அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர அனைத்து முஸ்லிம்களும் இறைவனு இறைவனிடத்தில் கையேந்தி பிரார்த்தனை செய்வோம். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.